பழங்காலத்தில் வரதராஜன் என்ற ஒரு மாணவன் குருகுலத்தில் கல்வி கற்றான். சக மாணவர்கள் எளிதில் பாடங்களை கிரகித்தபோது இவனுக்கு மட்டும் எதுவும் புரியவில்லை. மந்த புத்தியால் அவன் சக மாணவர்களின் கேலிக்கு ஆளாகி ஒரு கட்டத்தில் குருவின் வருத்தமான அறிவுரையின் பேரில் கனத்த இதயத்துடன் குருகுலத்தை விட்டு வெளியேறினான். விரக்தியுடன் தனது கிராமத்தை நோக்கிச் சென்றவன் வழியில் தாகம் தணிக்க ஒரு கிணற்றடியில் நின்றான். அங்கே மெல்லிய கயிறு திரும்ப திரும்ப உரசி கடினமான கல்லில் ஆழமான பள்ளத்தை பதித்திருப்பதைக் கண்டான். அந்த பள்ளம் வரதராஜனின் மனதில் ஒரு மின்னல் போல தாக்கியது. மென்மையான கயிறால் கடினமான கல்லில் தடம் பதிக்க முடியுமானால் என்னால் ஏன் தொடர்ச்சியான பயிற்சியின் மூலம் என் மந்தமான மூளையில் அறிவை பதிய வைக்க முடியாது என்று தன் மனதிற்குள் கேட்டுக்கொண்டான். அந்த உத்வேகத்துடன் அவன் திரும்பவும் குருகுலத்திற்கு ஓடினான். குருவிடம் தனது புதிய உறுதியை தெரிவித்து இரவும் பகலும் விடாமுயற்சியுடன் உழைத்தான். காலப்போக்கில் முன்பு மந்தபுத்தி என்று அழைக்கப்பட்ட வரதராஜன் பின்னாளில் சம்ஸ்கிருத இலக்கணத்தில் பல நூல்களை எழுதிய மகாவித்வான் வரதராஜனாக உயர்ந்து விடாமுயற்சியே வெற்றிக்கு அடிப்படை என்ற உண்மையை உலகுக்கு நிரூபித்தான்.